திருவிருந்து என்பது நமக்கு ஐக்கியம். நான் யோசித்து பார்ப்பேன், திருவிருந்து எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் ஐக்கியம் இருக்குதா? சில வேளைகளில் சில திருச்சபைகளில், நம்ம திருச்சபையில் சில திருச்சபையில் ஆராதனை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க? சண்டை போடுவாங்க. நமக்கே ஒரு பெரிய கேள்வி இருக்குது. திருவிருந்து என்பது ஐக்கியப்படுத்துவதற்காக கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த திருவிருந்தை பெற்றுக்கொண்டு விட்டு சண்டை போடுறது எவ்வளவு மோசமான பழக்கம், எவ்வளவு பொருந்தாத ஒரு பழக்கம். சில இடங்களில் அதே போன்று கமிட்டிகள் நடக்கும். கமிட்டிகள் நடக்கிறதுக்கு முன்பாக கண்டிப்பாக திருவிருந்து ஆராதனையிலே பங்கு கொள்ள வேண்டும். திருவிருந்து கொடுத்த பிறகு தான் கமிட்டி நடக்கும். ஆனால் சில ஊர்களில் போனால், சில சபைகளில் போனால், சர்ச் கவுன்சில் போனால், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டிக்கு போனால், பெரிய பெரிய கமிட்டிக்கு போனால் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒருவர் ஒருவர் ஏதோ பெரிய எதிரிகளை போல கடுமையான வார்த்தைகளை சொல்லி திட்டுவதும் சண்டையிடுவதும் மிகப்பெரிய போர் போன்று நடக்கிறது என்றால் திருவிருந்துடைய அவசியம் என்ன? நீ திருவிருந்தில் ஏன் பங்கு கொள்து? உனக்கு என்ன பாக்கியம்? ஒரு நித்தியமான வாழ்வை பெறுவதற்காக திருவிருந்து கொடுக்கப்படுகிறது. இந்த அநித்தியமான உலகத்திலே சண்டை போடாமல் இருப்பதற்கு தான் திருவிருந்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு திருவிருந்திலே பங்கு கொள்கிற பலர் திருவிருந்தில் பங்கு கொண்டு விட்டு சண்டையை துணிகரமாய் போடுறோம் என்றால் திருவிருந்தானது நமக்கு ஆசீர்வாதத்தின் பாக்கியத்தை கொடுப்பதில்லை, நித்திய ஜீவனை கொடுப்பதில்லை, நித்திய நரகத்துக்கு கொண்டு போய்விடும். ஏனென்றால் அபாத்திரமாய் ஒருவரும் இந்த பந்தியிலே பங்கு பெறலாகாது என்று நான் சொல்லவில்லை. யார் சொல்றா? யார் சொல்றா? இப்படி பார்க்கறத பார்த்தா நான் சொன்ன மாதிரில நினைக்கிறீங்களா? நான் சொல்லல, பவுலடியார் சொல்றாரியா. கொரிந்தியர்ல பவுலடியார் சொல்றார், அபாத்திரமாய் புசித்தால், துணிகரமாய் புசித்தால், சண்டை போடுவதற்கும் புசித்தால், இந்த ஆழமான பொருளை புரிந்து கொள்ளாமல் புசித்தால் அது ஆக்கினையின் போஜனம். அவர் சொல்றாரு, இந்த போஜனத்தை புசித்தவர்கள் சிலர் மரித்தும் போய்விட்டார்கள், சிலர் வியாதிப்பட்டிருக்கிறார்கள். ஐயா, திருவிருந்தத்தை வியாதி வருமா? திருவிருந்தத்தை மரணம் வருமா? அப்படின்னா சாக கிடக்கிறவங்களுக்கும் இந்த நற்கருணை கொடுக்கிறீர்களே, சாவதற்கா? இல்லை, அவர்களுக்கு வாழ்வதற்கு, தகுதி இல்லாமல் புசித்தால் மரிப்பதற்கு. ஆகவே திருவிருந்து என்பது அது ஆக்கினையின் போஜனமாக மாறிவிடக் கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்விப்பதற்கு நித்திய போஜனமாக இருக்க வேண்டும்.